சொல்றேன். கர்த்தர் ஆபிரகாமோடு இருந்தார், அவன் சீமானா இருந்தான். கர்த்தர் ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கோடு இருந்தான். அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ராஜாவே பொறாமப்படுற அளவுக்கு பெரிய ஐஸ்வர்யவானா இருந்தான். ஆமேன், அல்லேலூயா, ஆமேன். இந்த ஈசாக்கின் குமாரனாகிய யாக்கோபோடும் கர்த்தர் இருந்தார். யாக்கோபு வெறும் கையோடு போனான், வெறும் கோலும் தடியுமாய் போனான். திரும்பி வரும்பொழுது இரு பரிவாரங்களோடு திரும்பி வந்தான். அந்த அளவுக்கு தேவன் அவனை ஆசீர்வதித்திருந்தார். ஆமேன். இந்த யாக்கோபின் குமாரனாகிய யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். ஆமேன். இரு பரிவாரம் அல்ல, சீமான் அல்ல, ஐஸ்வர்யவான் அல்ல, அதிபதியாய் மாற்றினார். ஆமேன், ஹல்லேலூயா. யோசேப்பை தேவன் அதிபதியாய் மாற்றினார். ஆனால் ராஜாவல்ல யோசேப்பு. ஆமேன். தாவீதோடு கர்த்தர் இருந்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாக்கினார். அவன் அதிபதி மாத்திரமல்ல, அதிபதிகளுக்கெல்லாம் அதிபதி, ராஜாவாக ஆளுகை செய்தான். ஆமேன், ஆமேன். இந்த தாவீதின் குமாரனாகிய சாலமோனோடு கர்த்தர் இருந்தார். கர்த்தர் அவனை நிரந்தர ராஜாவாக நிலைநிறுத்தினார். ஆமேன். இவைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கர்த்தர் இருந்தார். கையை தட்டி, கையை தட்டி கர்த்தர் இருந்தார். அவர் ராஜாவாக, அதிபதியாக, ஆமேன், ஐஸ்வர்யவானாக ஆளுகை செய்கிறவராய் இருந்தார். கையை தட்டி அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாமும் ராஜாக்களாக, ஐஸ்வர்யவான்களாக, சீமான்களாக ஆளுகை செய்கிறவர்களாக இருப்போம். ராஜாவாகவும் ஆசாரியர்களாகவும் ராஜரீக ஆசாரியர்களாக இருப்போம். கையை தட்டி ஆமேன். தாவீது வியாதியஸ்தர்களை சுகமாக்கலை, அப்படிதானா? சாலமோன் சுகமாக்கலை. ஏசப்பா வராரு, ராஜாவா ஆளுகை செய்கிறார். எந்த அளவுக்கு? கடல் கீழ்ப்படியுது சார், கடல் கொந்தளிக்குது, நிற்குது, காத்து இறையாததுன்னு நிற்குது, வியாதியெல்லாம் ஓடுது. ஆளுகை செய்தார். இயேசுவின் சீசர்களும் ஆளுகை செய்தார்கள். ஏனென்றால் அவர்கள் அவருடைய பிள்ளைகள். கையை தட்டி தாவீதின் மகன் சாலமோன் ஆளுகை செய்த ஆளுகையை போல அல்ல, தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஆளுகை செய்கிற ஆளுகை என்பது அது மேலானது. ஆமேன். அதுதான் பரலோக ராஜ்யத்தின் வாழ்க்கை. ஓகே, அப்படியே மனதார எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். இப்படி தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க நீங்க? ஆமாம், சீமானா மட்டும் இல்லை வளருவீங்க, ஐஸ்வர்யவானா மட்டும் இல்லை வளருவீங்க, விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாவீங்க, ராஜாவே பொறாமப்படுற அளவுக்கு பெருசாக வளருவீங்க. நம்ப முடிஞ்சவங்க மட்டும் பலிக்கும். நம்பணும் இல்லையா? நம்புறதுக்கு இருதயம் வேணும். ரைட், ஆமேன். வெறும் கையுமா ஒன்றுமே இல்லாமல் இருப்பீங்க. தேவன் உங்களை ரெட்டிப்பான நன்மையினால திருப்தி ஆக்குவார். ஆமேன். கடைசியில் உங்களை அதிபதியாக மாற்றுவார். ஆமேன். அடுத்து ராஜாவா, அடுத்து ராஜரீக ஆசாரிய கூட்டமாக நீங்கள் இருப்பீங்க. நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அப்படிதான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஒவ்வொரு நாளும் மென்மேலும் உயர்த்தி கொண்டே செல்வார். எத்தனை வயசுனாலும் மேட்டரே கிடையாது. விசுவாசம் மட்டும்தான் இங்கே வேணும். எத்தனை பேர் புரியுது? இது வயசின் அடிப்படையில் பலிக்குமா? நீங்களே சொல்லுங்கள். கொஞ்சம் வயசு உள்ளவங்களுக்கு பலிக்கும், எண்பது வயசு உள்ளவங்களுக்கு எப்படி பலிக்குன்றீங்களா? நூறு வயசுல தான் ஆபிரகாம் குழந்தைய பிறந்துச்சு. எத்தனை பேர் புரியுது? ஆமென். ஹல்லேலூயா.